வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் இறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி கூண்டோடு கைலாசம். தலைப்பைக் கண்டு கலக்கம் அடைய வேண்டாம். தரப்பட்ட தலைப்பு மங்களகரமான சிறப்பான தலைப்புதான் என்பதை பதிவின் போக்கில் நீங்களே நன்கு புரிந்து கொள்வீர்கள். கூண்டோடு கைலாசம் என்ற சொற்றொடரின் பொருளை நாம் திரித்து தவறான பொருளில் புரிந்து கொண்டதினால்தான் உங்கள் மனதில் கலக்கம் உருவாகின்றது. ஒரே சமயத்தில் கும்பலாக அல்லது கூட்டமாக மனிதர்கள் மரணிக்க நேரும்போது அதனை குறிக்கும் தொடராக இத்தொடர் இன்று பயன்பாட்டில் உள்ளது. கூண்டோடு கைலாசம் என்பதற்கு இரண்டு கோணங்களில் விளக்கம் தருகின்றேன். எது பொருத்தம் என்று கருதுகின்றீர்களோ அதனை புரிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தலைப்பில் கூறப்பட்ட வாசகத்திற்கான முதல் விளக்கத்தை பார்ப்போம். கைலாயம் அல்லது கைலாசம் என்பது சிவபெருமான் உறைகின்ற இடம் என்று சைவ அடியவர்கள் பலமாக கருதுகின்றார்கள். கைலாயம் என்பதை சிவலோகம் என்ற மற்றொரு சொல்லாலும் அழைக்கின்றார்கள். உயிர்கள் பல்வேறு பிறவிகளுக்குள் பயணித்து பக்குவப்பட்டு இறுதியில் மீண்டும் பிறவாமை என்ற முத்திப் பேற்றினை அல்லது வீடு பேற்றினை அடைகின்றன என்று சாத்திர நூல்கள் கூறுகின்றன. சாத்திர நூல்கள் நான்கு வகை முத்திகளை கூறுகின்றது. 1. சாலோக முத்தி, 2. சாமீப முத்தி, 3. சாரூப முத்தி, 4. சாயுக்ய முத்தி. இந்த நான்கில் முதல் மூன்றும் பதமுத்தி நிலைகள். பதமுத்தி என்பது முடிவான முழுமையான முத்தி அல்ல. பதமுத்தி நிலையை எட்டிய உயிர்கள் மேலும் பக்குவப்பட்டு இறுதி நிலையான சாயுக்ய முத்தியை அடைய வேண்டும். சைவ மரபினை பின்பற்றுபவர்களில் எவரேனும் மரணித்து விட்டால் அந்த நபர் சிவலோக பதவி அடைந்தார் அல்லது கைலாச பதவி அடைந்தார் என்று கூறுவது வழக்கம். சிவலோக பதவி என்பது சிவலோகத்தில் வசிக்கும் அல்லது இருக்கும் தகுதி பெறுவது ஆகும். அந்த உயிர் உண்மையிலேயே சிவலோக பதவி அடைந்ததா என்பது அந்த உயிர் செய்த சரியை தொண்டின் அடிப்படையில்தான் முடிவு செய்யப்படும்.
அந்த நபர் மீது நாம் கொண்ட பற்றின் காரணமாக உபசாரமாக சிவலோகப் பதவி அடைந்தார் என்று கூறுகின்றோம். எனவே மரணித்த எல்லா உயிர்களும் சிவலோகப் பதவியை அடைகின்றது என்று நினைப்பது தவறு. வைணவ மரபினை பின்பற்றுபவர்கள் இதனை வைகுண்ட பதவி அடைந்து விட்டார் என்று கூறுவது மரபாக இருக்கின்றது. சைவமோ வைணவமோ எதுவாயினும் உயிர்கள் பதமுத்தி நிலையைப் பெறும் போது கைலாயம் அல்லது வைகுண்டம் என்ற இடத்தை சென்று சேருகின்றது என்று கூறப்படுகின்றது. சைவ மரபில் எல்லோராலும் போற்றி வணங்கப்படுகின்ற அருளாளர் திருஞானசம்பந்தர். திருஞானசம்பந்தர் தன்னுடைய 16வது வயதில் நல்லூர் பெருமணம் என்ற தலத்திற்குச் செல்கின்றார். நல்லூர் என்பது ஊரின் பெயர். பெருமணம் என்பது தலத்தின் பெயர். இந்த ஊர் தற்போது ஆச்சாள்புரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சூழலில் திருஞான சம்பந்தரின் பெற்றோர் அவருக்கு அங்கு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். வாழ்நாள் முழுவதும் சிவத்தையே போற்றிப் பாடிவந்த திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து கொள்வதில் விருப்பம் இல்லையாயினும் பெற்றோர்களின் வற்புறுத்தலின் பேரில் திருமணம் நடக்கின்றது. திருமணம் முடிந்த பிறகு திருஞான சம்பந்தர் பாடிய இறுதிப் பதிகம்தான் காதலாகிக் கசிந்து என்று துவங்கும் பதிகம். இந்த பதிகப் பாடலை முத்தி தரும் பதிகம் என்றும் கூறுவார்கள். ஏனென்றால் திருஞான சம்பந்தர் இப்பதிகத்தை பாடி முடித்ததும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் ஜோதியாய் தோன்ற திருஞான சம்பந்தர் அந்த ஜோதியோடு ஜோதியாக சேர்ந்தார் என்பது வரலாறு. இவ்வாறு அவர் இறைவனுடன் இரண்டறக் கலக்கும் போது அல்லது முத்தி பெறும் போது தான் மட்டும் தனித்துச் செல்லவில்லை. திருமண விழாவிற்கு வந்த அனைவரையும் தன்னுடன் அழைத்துச் சென்று கைலாயத்தில் வசிக்கும் சாலோக பதமுத்தியை பெற்றுத் தந்தார். இந்த நிகழ்வில் முத்தி என்பது திருஞான சம்பந்தருக்கு மட்டும் நிகழவில்லை. திருமண விழாவிற்கு வந்திருந்த ஒருவர் பாக்கி இல்லாமல், அதாவது கூட்டமாக மற்றும் கூண்டாக ஒரே சமயத்தில் நிகழ்ந்தது. அனைவரும் கைலாசம் என்ற சிவலோகத்தை அடைந்தனர் என்று சேக்கிழார் கூறுகின்றார். தற்போது தலைப்பை பாருங்கள். கூண்டோடு கைலாசம் என்ற வாசகம் மங்களகரமான முத்தியைத் தரும் வாசகம் என்று நன்கு புரியும். கூண்டோடு கைலாசம் என்பதற்கு மேலே கூறப்பட்ட விளக்கங்களைக் கடந்து சித்தர் மரபில் மற்றுமொரு சிறப்பான விளக்கமும் உண்டு. அதனை அடுத்த பதிவில் விளக்குகின்றேன். கூண்டோடு கைலாசம் என்ற பொருள் பொதிந்த சிறப்பான வாசகத்தை சிதைத்து தவறான பொருள் கூறப்பட்டு விட்டது. உண்மை என்னவென்று புரியாமல் நாமும் தவறான பொருளிலேயே இவ்வாசகத்தை பயன்படுத்தி வருகின்றோம். இப்பதிவினை பார்த்த பிறகு உங்களின் ஐயம் நீங்கி தெளிவு உண்டாகி இருக்கும் என்று கருதுகின்றேன். திருஞானசம்பந்தர் அருளிச் செய்த இந்த பதிகத்தை பாராயணம் செய்பவர்கள் முத்திப் பேற்றினை அடைவது உறுதி என்று திருஞான சம்பந்தரே கூறிவிட்ட பிறகு நாம் ஐயம் கொள்ளத் தேவையில்லை.
ஆனால் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். பதிகத்தை மனனம் செய்து பாராயணம் செய்வது முக்கியமல்ல மற்றும் அது பலனையும் தராது. பாராயணம் செய்யும் அடியவர்கள் தங்கள் தகுதியை முதலில் வளர்த்து கொண்டு பாராயணம் செய்ய வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். என்ன தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு கூறும் பதில் ஒன்றே ஒன்றுதான். சிவத்திடம் உங்களை முழுமையாக ஒப்படைப்பு செய்துவிட்டு அனைத்தையும் விருப்பு வெறுப்புகள் இன்றி தன்முனைப்பின்றி பயன் கருதாமல் செய்து வாருங்கள். இது மிக மிக எளிமையானது மற்றும் செலவில்லாதது மட்டுமல்ல, இது ஒன்று மட்டும்தான் உண்மையானதும் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.